எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Maths Test Batch பற்றி பார்க்க போகிறோம். So T N P S C group one, group two, group two A, group four படிக்கிறவங்களுக்காக இந்த மேக்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பைலிங்குவலாக தான் கொஸ்டின் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் பிடிஎஃப், உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக பிடிஎஃப் கொடுக்குறோம். ப்ளஸ் டெஸ்ட்டுக்கும் லிங்க் அண்ட் பிடிஎஃப் கொடுக்குறோம். அதை பற்றி டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக இதில் எத்தனை டெஸ்ட் இருக்குன்னு பார்த்தலாம். பதினேழு டெஸ்ட் இருக்குது. ஐம்பது கொஸ்டின் இருக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும். ரிவிஷன் டெஸ்ட்னா ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து இந்த டெஸ்ட்டில் மட்டும் கவர் ஆகுது. ப்ளஸ் உங்களுக்கு two thousand nine hundred plus question solution question தனியாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின் வந்து கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் இப்போது டெஸ்ட்டுக்கு இப்போ சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா சிம்பிளிஃபிகேஷனில் one fifty question solution question கொடுத்துருவோம். சொல்யூஷனோட நீங்கள் அந்த சம்மெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு டேட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த டேட்டுக்கு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி பர்சன்டேஜ், லாபம் நட்டம், தனி வட்டி, கூட்டு வட்டி, எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அப்புறம் நேரம் மற்றும் வேலை, அளவியல், எண் தொடர், நிகழ்தகவு, புள்ளியியல், அப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், இந்த மாதிரி ரெண்டு மொழிகள்லையுமே நான் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டாபிக் கொடுத்துருக்கோம் இந்த டாபிக் இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி கொஷின் வித் சொல்யூஷனோட இருக்கும். அடுத்து உங்களுக்கு டெஸ்ட் கொஷின் தனியாக டெஸ்ட் டேட் அன்னைக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி படிக்கிறதுக்கு புக் லிங்கும் கொடுத்துருவோம். உங்களுக்கு படிக்கிறதுக்காக என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோன்னா, இப்போ இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் கவர் ஆகும், அந்த ஸ்கூல் புக் லிங்க் கொடுப்போம். அதில் உள்ள சம்மை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ராக்டிஸ்க்காகவே உங்களுக்கு சொல்யூஷன் கொஷின் வந்து கொடுக்குறோம். ஒன் ஃபிஃப்டி கொஷினோட வித் சொல்யூஷனோட உங்களுக்கு கொடுக்குறோம். இது ரெண்டும் எதுக்காக? உங்களுக்கு படிக்கிறதுக்காக. அதுக்கடுத்து டெஸ்ட்டு, டெஸ்ட்டுக்கு லிங்க்கும் பிடிஎஃப்பும் கொடுப்போம். லிங்க் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேஃபாக வச்சுக்கலாம். சொல்யூஷன் வந்து பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்போம், எப்படி இந்த ஆன்சர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டெரைவ் பண்ணி. ஸோ சிம்பிளிஃபிகேஷன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைலிங்குவலாக தான் உங்களுக்கு இதை ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜனவரி டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கணும். டுவெண்ட்டி த்ரீக்கு முன்னாடி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், எப்படி பே பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கு, அளவியல், எண் தொடர், நிகழ்தகவு, அடுத்து புள்ளியியல், விகிதம், விகிதாச்சாரம், அடுத்து ரீசனிங்கில் டாபிக் இருக்கும் இல்லையா, number series, letter series, coding, decoding, இந்த மாதிரி ரீசனிங்க்கு ஒரு நாலு டெஸ்ட்டு போட்டிருப்போம். அடுத்து லாஸ்ட்டாக ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். இதெல்லாமே ஜூலை ஆறாம் தேதியோடு இந்த பேட்ச் வந்து முடிஞ்சிடும். இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஸோ உங்களுக்கு ஜனவரி இருபத்தி மூணில் தான் ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த டுவெண்ட்டிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த ஃபீஸ் பே பண்ணுறதுல டிலே ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீக்கு முன்னாடியாவது கம்பல்சரி ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா டெஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு இருக்குது. ஸோ அதை அட்டன் பண்ணணும் இல்லையா, அதுக்காக. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் வந்து எயிட் பிஎம் ஷேர் பண்ணுவோம், இல்லைனா அதுக்கு முன்னாடி கூட ஷேர் பண்ணிடுவோம். அந்த டெஸ்ட் டேட்டுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம் லிங்க்கை. அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணிக்கணும். இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஓப்பனில் தான் வச்சுருப்போம். நீங்கள் நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு முன்னாடி, ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு முன்னாடியே இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அட்டன் பண்ணால் ரேங்க் லிஸ்ட் நம்ம மொதல் அந்த ரெண்டாவது டெஸ்ட் அன்றைக்கே கொடுத்துருவோம். அப்போ அதில் நேம் வராது. ரேங்க் லிஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் அந்த டெஸ்ட்டை வந்து செகண்ட் டெஸ்ட்டுக்கு முன்னாடியே அட்டன் பண்ணிக்கணும். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இல்லைனா உங்களுக்கு இதிலே கொடுத்துருப்போம், அதில் ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருப்போம். இது ஒர்க் ஆகலைன்னா கீழே கொடுத்துருக்க வேறொரு நம்பருக்கும் பே பண்ணலாம். ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த நம்பருக்கு தான் அனுப்பணும். டவுட் இருந்தாலும் இந்த நம்பர் தான் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கணும். ஸோ இப்படி தான் மேக்ஸ் பேட்ச் இருக்கும். அடுத்து குரூப் டூ குரூப் ஃபோருக்காக ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரியில் தான் ஸ்டார்ட் ஆகுது, இருபத்தி நாலாம் தேதி. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.